ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் தோழி ரம்யா. ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மோட்டிவேஷ்னல் வீடியோ தான். நான் வந்து ஸ்டிச் பண்ணுறதை அப்படியே நான் இன்றைக்கி டே ஃபுல்லாக என்ன ஒர்க் பண்ணுறங்கிறத காமிச்சிட்டு அப்படியே நான் வந்து உங்கள் கூட கொஞ்சம் பேச போகிறேன். ஏன்னா வந்து நான் சும்மா உட்காந்து பேசிகிட்டு இருந்தாலும் உங்களுக்கு போர் அடிக்கும் இல்லையா? அதனால் என்னோடய ஒரு டே ஃபுல்லாக நான் எப்படியெல்லாம் வேலை செய்வேன் அப்படிங்கிறது தான் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு 2024 முடிய போகுது, 2025 வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. எல்லாருக்குமே நியூ இயர் அப்படின்னாலே உடனே நினைப்போம், இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆக போகுது, வருஷத்தில் நம்ம இந்த வருஷமாவது நினச்சதெல்லாம் நடக்குமா, அதை பண்ணோம் இதை பண்ணோம் அப்படி தான் எல்லாருக்கும் ஆசை இருக்கும். பார்த்தீங்கன்னா கிடு கிடு கிடுகு நாள் போயிட்டே இருக்கும். நம்மளும் வந்துட்டு ஒவ்வொரு நாளாக கனவு கூட காண்கிறதில்லை யாருமே இப்போல்லாம். சொல்லுவாங்க, நம்ம ஏதாவது நமக்கு நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதையவே வந்து நம்ம கற்பனை பண்ணி பார்க்கணும், அப்போ தான் நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அப்படி யாரும் நினைக்கிறதில்ல. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு எங்கே நடக்க போகுது, ஏதாவது நம்ம ஒன்றும் இல்லை. இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டா ரீல்ஸு இல்லை யூடியூப் பார்த்துட்டு இவங்கெல்லாம் இப்படி இருக்காங்க, நம்மளால் இப்படி பண்ண முடியலையே, நமக்கெல்லாம் எங்கே இதெல்லாம் நடக்க போகுது, அப்படி தான் வந்து எல்லாருமே யோசிக்கிறோம். ஒரு வகையில் நானும் அப்படி தான் யோசிப்பேன் ஒரு சில நேரம். ஏன்னா ரொம்ப என்னடா எப்போ பார்த்தாலும் இப்படியே கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்குமே அப்படி தான் எல்லாருக்குமே தோணும். நானும் அப்படி தான் நினைப்பேன். காலையில் கடைக்கு வரோம், வேலை செய்கிறோம், வீட்டுக்கு போகிறோம், அப்படி தான் நானும் நினைப்பேன். எனக்கும் நிறைய கனவுகள் இருக்குது. போன வருஷம் எனக்கு ஏதாவது நடந்ததான்னு கேட்டிங்கன்னா நான் நினச்சது எதுவும் நடக்கலை. நான் அடுத்த ஸ்டெப் எடுத்து வச்சேன், ஆனாலும் வந்து அது எனக்கு நான் நினச்சபடி நடக்கலை. பரவாயில்ல, இருந்தாலும் இன்னும் எனக்கும் நிறைய லட்சியங்கள் இருக்குது, எதையாவது நம்மளும் சக்ஸஸ் பண்ணணும் அப்படின்னு. நிறைய பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா யூடியூப் சேனல் ஆரம்பிக்கணும்னே நிறைய ஆசை இருக்கும். யோசிச்சுட்டே இருப்பீங்க, இன்னைக்கு பண்ணலாம் நாளைக்கு பண்ணலாம் அப்படின்ட்டு. கண்டிப்பாக வந்து அப்படி ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வருஷம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்டார்ட் பண்ணுற வரைக்கும் தான் நமக்கு கஷ்டமாக இருக்கும். பண்ணிட்டோம் அப்படின்னா போக போக நம்ம பழகிக்கலாம். யாருமே வந்து பழகிட்டு ஒரு வேலையை நம்ம செய்ய போகிறது கிடையாது. நானும் அப்படி தான் நிறைய யூடியூப் சேனல் பார்ப்பேன். நான் அதிகமாக பார்த்திங்கன்னா மோட்டிவேஷ்னல் வீடியோ வந்து நான் பார்ப்பேன். நான் வந்து அதிகமாக தனியாக தானே, நான் மட்டும்தானே தைச்சிட்ருக்கேன். அதனால் வந்து எனக்கு ஏதாவது கொஞ்சம் டவுனாக இருக்கும்போது, நெகட்டிவாக நம்ம வந்து திங்க் பண்ண போது, அந்த மாதிரி டைம்லலாம் வந்துட்டு எனக்கு நானே வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிற மாதிரி மோட்டிவேஷ்னல் வீடியோ பார்த்து என்னை நானே வந்து என்கரேஜ் பண்ணிப்பேன். அப்படி தான் நான் எப்போவுமே இருப்பேன். நம்ம டவுனாக இருக்கும்போது கொஞ்சம் நம்ம மோட்டிவேஷ்னல் வீடியோவில் பார்த்தோம் அப்படின்னா அது நமக்கு கொஞ்சம் இன்னும் நம்மளை கொஞ்சம் பூஸ்டப் பண்ண மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து யூடியூப் சேனலை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா யாராவது தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்டு நம்ம கற்றுக்கலாம் அப்படி மட்டும் கண்டிப்பாக நினைக்காதீங்க. யாருமே வந்து இப்போ வந்து சொல்லித்தர அளவுக்கு யாரும் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்துட்டு யூடியூப்லேயே சர்ச் பண்ணி பாருங்கள். எப்படி சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணும், எப்படி எடிட் பண்ணும் எல்லாமே இருக்குது. இதுக்கு வந்து படிச்சிருக்கணும் ரொம்ப அப்படின்லாம் அவசியம் கிடையாது. எடிட் பண்ண பண்ண நமக்கே வந்து எல்லாமே வந்துடும். ஒவ்வொன்றா பழக பழக உங்களுக்கு வந்து எல்லாமே வந்து ஈஸியாக வந்து தெரிஞ்சிடும். உங்களுக்கு என்ன டவுட் இருக்கோ அதை வந்து யூடியூப்லேயே நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான ஆன்சர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணோன்னவே நமக்கு நிறைய இன்கம் வரும் அப்படியெல்லாம் யாரும் நினைக்காதீங்க. நானே பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளோட சேனல் ஸ்டார்ட் பண்ணி 3 இயர்ஸ் வந்து இப்போ கம்ப்ளீட் ஆக போகுது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்புவீங்களான்னு எனக்கு தெரியல, நான் வந்து 2 தடவை தான் சேல்ரி வந்து இதில் வாங்கியிருக்கேன். அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியான சேல்ரி தான் நான் வந்து வாங்கியிருக்கேன். ஆரம்பத்துலலாம் கொஞ்சம் நானும் டவுன் ஆவேன், என்னடா நம்ம வீடியோ போடுறோம், ஏன்னா நான் வந்து ஸ்டார்ட் பண்ணதே வந்து நமக்கு இதில் ஒரு இன்கம் வரும் அப்படின்னு நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணினதே. ஏன்னா நம்மளோட வாழ்க்கையில் நம்ம எப்போவுமே கஷ்டப்பட்டுட்ருக்கோம், அடுத்த ஸ்டெப்பை நோக்கி போகணும் அப்படிங்கிறதுக்காக தான் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணினதே. ஆனாலும் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு ஆரம்பித்த அளவுக்கு நமக்கு வந்து இன்கம் அதில் கிடையாது. ஒவ்வொரு வீடியோ போட்டோன்னவே பார்த்தீங்கன்னா நான் உடனே போய் செக் பண்ணுவேன், வியூஸ் போயிருக்கா, கமெண்ட் வந்திருக்கா. எனக்கு உண்மையாலுமே நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ரசித்து பார்ப்பேன். ஏன்னா என்னோடய சேனல் பார்த்து எனக்காக நீங்கள் வந்து டைம் எடுத்து கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா எனக்கு ரொம்பவே பிடிக்கும். நான் ஃபஸ்ட்டு அதனாலேயே நான் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணிடுவேன். ஏன்னா எனக்காக நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, உங்களுக்கு நான் வந்து கண்டிப்பாக நன்றி சொல்லணும். நீங்கள் என்னை வந்து என்கரேஜ் பண்ண பண்ண, எனக்கு கமெண்ட் பண்ண பண்ண தான் நான் அடுத்த ஸ்டெப் நோக்கி நான் போயிட்டுருக்கேன். நம்ம சொல்லுவாங்க, நம்ம ஒருத்தருக்கு நன்றி சொன்னாவே நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து முன்னேறலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. முடிஞ்ச வரைக்கும் நீங்களும் வந்து உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நடந்தால் கூட அதுக்கு நன்றி சொல்லி பாருங்களேன், thanks சொல்லுங்களேன். உண்மையாலுமே அதுக்கு ஒரு அதில் நமக்கு ஒரு நன்றி சொல்லும் போது நமக்கே ஒரு நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும். இப்போவும் நான் வந்து கண்டினியூவாக வீடியோ போடுறதுக்கு காரணமே பார்த்தீங்கன்னா எனக்காக ஒவ்வொரு வீடியோ கூட தவறாமல் கமெண்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கீங்க. நான் வந்து பேர் சொல்லலை, ஏன்னா நான் பேர் சொல்லி யாரையாவது ஒருத்தரை விட்டுட்டாலும் அப்புறம் தப்பாக போயிடும். அதனால தான் அவங்களுக்காக தான் உண்மையாலுமே நான் வந்துட்டு வீடியோ வந்து போடுறேன். நான் எப்படா வீடியோ போடுவேன்னு பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, அவங்களுக்காக தான். இந்த டே பார்த்திங்கன்னா நான் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நான் அன்றைக்கி கோவிலுக்கு போயிருந்தேன். இப்போ கொஞ்ச நாளாக நாங்கள் வந்து சென்னிமலை போகிறதில்ல, அங்கே வந்து ரோடு போட்டுட்ருக்கறனால நடந்து தான் படியேறணும். நம்ம வார வாரம் வந்து 1000 படிக்கு மேலே ஏறிட்டு வர முடியாதுங்கிறதுனால நாங்கள் வந்துட்டு சென்னிமலை இப்போ போகிறதில்ல, பக்கத்தில் இருக்கிற திண்டல் மலைக்கு தான் போவோம். இந்த டே பார்த்திங்கன்னா இங்கே பக்கத்தில் சோலார் லக்காபுரம்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துல இருக்கிற செண்பகமலை முருகர் கோவிலுக்கு போயிருந்தோம். கோயில் ரொம்ப சூப்பராக இருந்தது. நல்ல பெரிய கோவிலாக தான் இருந்தது. இங்கே வந்து என்னை வந்து ஒரு சப்ஸ்கிரைபர் பார்த்துருக்காங்க. அவங்க வந்து பார்த்துருந்தாலும் என்கிட்ட பேசலை, ஏதோ பயமாக இருந்திருக்கும் போல இருக்குது, அதனால் வந்து பேசலை. நானும் உங்களோட சிஸ்டர் மாதிரி தான். கண்டிப்பாக நீங்கள் பேசியிருக்கலாம், இருந்தாலும் பரவாயில்ல. நெக்ஸ்ட் டைம் வரும்போது நம்ம கண்டிப்பாக பேசலாம் சிஸ்டர். அதுக்கப்புறம் நாங்கள் இங்கேருந்து கோயிலுக்கு போயிட்டு கிளம்பிட்டோம். கண்டிப்பாக வந்து இந்த வருஷத்துலையாவது நீங்கள் நினச்சதை ஒவ்வொரு பர்சன்டாவது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு சின்ன சின்ன விஷயங்களையாவது நீங்கள் வந்து அதை வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி பாருங்கள். நமக்கு வந்து இப்போ நிறைய பேர் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கிற ஒரே விஷயம் பார்த்திங்கன்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சா நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும் அப்படியே வந்து நிறைய வீடியோவில் சொல்லி நீங்கள் பார்த்துருக்கலாம். அதே மாதிரி அந்த டைமில் நம்மளால் எந்திரிக்க முடியலையேன்னு நிறைய பேரும் வந்து ஃபீல் பண்ணியிருக்கலாம். நானே அந்த மாதிரி இருந்திருக்கேன். ஸ்டார்டிங்கில் எந்திரிப்பேன் கொஞ்ச நாள், அப்புறம் பார்த்திங்கன்னா எந்திரிக்கவே முடியாது. நான் இப்போ அந்த கிளாஸ் வந்து நான் ஜாயின் பண்ணியிருந்தேன். அந்த கிளாஸ்க்கு அப்புறமே பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் நான் வந்து என்னை வந்து மாற்றிக்கிட்டேன். அவங்க கிளாஸே பார்த்திங்கன்னா எனக்கு காலையில் டைமில் தான் கிளாஸே எடுத்தாங்க. அதுக்கப்புறம் நானே வந்து நெகட்டிவாக திங்க் பண்ணுறது எல்லாத்தையும் விட்டுட்டு எதுவாக இருந்தாலும் நான் வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ண ஆரம்பித்தேன். எதுவுமே வந்து நம்மளால் முடியாது, இதெல்லாம் நமக்கு வராது அப்படின்னு மட்டும் நீங்கள் இனிமேல் நினைக்கவே நினைக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் நம்மளால் முடியும். ஏன் நம்மளால் முடியாது? அவங்க செய்யும் போது நம்மளால் ஏன் முடியாது? கண்டிப்பாக முடியும். உங்களோட வேலையை வந்து நீங்கள் வந்து லவ் பண்ணி செய்யுங்க. I love my ஒர்க்குன்னு சொல்லுங்களேன். நீங்கள் ஒவ்வொரு வேலையும் செய்யும் போது இதை ஒரு டிசைனே நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்க, ஐயோப்பா இது நமக்கு வரவே மாட்டேங்குதே அப்படி நினைக்கவே நினைக்காதீங்க. என்னால் முடியும், நான் தைப்பேன், அந்த மாதிரி சொல்லுங்களேன். நான் நிறைய விஷயங்கள் வந்து அந்த மாதிரி நான் செய்வேன். என்னால் முடியும், என்னால் முடியும், ஏன் முடியாது அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி தான் நான் ஸ்டிச் பண்ணுறதும் அப்படி தான். இன்றைக்கி இவ்வளோ ப்ளவுஸ் முடிக்கணும் அப்படின்னா நம்ம ஹெல்த்தையும் பார்த்துக்கணும், அதுவும் ரொம்ப முக்கியம். எல்லா டைமும் நான் இந்த மாதிரி செய்ய மாட்டேன். அதே மாதிரி இப்போ ஏதாவது ரொம்ப முக்கியமான ஃபங்க்ஷன் அந்த மாதிரி டைம்லலாம் கண்டிப்பாக செய்வேன். என்னால் நான் ஒன்றும் இல்லை, ஒரு ஹேர் ஸ்டைலே நான் பண்ணுறேன், என்னால் வரல அப்படின்னா நான் சொல்லிப்பேன், என்னால் முடியும், என்னால் முடியும், நான் செய்வேன், I love my work அப்படின்னு சொல்லுவேன். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வந்து நமக்கு சூப்பராக வரும். நம்ம வந்து ஆசையாக செய்வோம். அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இருந்து நீங்கள் இந்த வருஷம் ஸ்டார்ட் ஆகுறதுலேருந்து நீங்கள் ஒரு நோட் பென் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு டெய்லியும் வந்துட்டு நீங்கள் ஒரு நோட்டில் வந்துட்டு எழுதுங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. அந்த செய்கிறத வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு எந்திரிக்கிற டைமிங் வந்து ஃபஸ்ட்டு மாற்றுங்க. டெய்லியும் லேட்டாக எந்திரிக்கிறவங்களா இருந்தால், காலையில் சீக்கிரம் எந்திரிக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை, லேட்டாக எந்திரிக்கிறீங்க அப்படின்னா அந்த டைமிங்கை கொஞ்சம் கொஞ்சமாக முன்னாடி பண்ணுற மாதிரி எந்திரிக்கிற மாதிரி பண்ணுங்கள். அப்புறம் அது மட்டும் இல்லாமல் ஒரு நோட்டில் வந்துட்டு எழுதி வைங்க. இன்றைக்கி என்னெல்லாம் நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுங்க. அப்புறம் நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி அந்த எழுதி வச்சிங்க பார்த்தீங்களா, என்னெல்லாம் செய்யலாம்னு சொல்லிட்டு, அதில் என்ன செஞ்சீங்க, எதெல்லாம் செய்யலை அப்படின்ட்டு எழுதுங்க. அது எதெல்லாம் செய்யலை, எதனால செய்யலை அப்படின்னு யோசிங்க. எதனால, எதுக்கு அந்த டைமை நம்ம வேஸ்ட் பண்ணுறோம், அந்த செய்கிற நேரத்தில் நம்ம என்ன டைம் வேஸ்ட் பண்ணோம், ஃபோன் பார்த்துட்டு இருந்தோமா, அந்த நேரத்தில் ஃபோனில் நம்ம தேவையில்லாமல் எதையாவது பார்த்து டைம் வேஸ்ட் பண்ணுவோம். நீங்கள் அந்த செய்ய முடியாத நேரத்தை குறிப்பிட்டு எழுதி வைங்க. அதிலிருந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களை வந்து அப்படியே வந்து மாற்றிக்கோங்க. இப்போ ஒரு தேவையில்லாத ஒரு வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, சும்மா டைம் போகுது அப்படின்னா அதனால் உங்களுக்கு ஒரு யூஸுமே கிடையாது. உங்களுக்கு தேவையான விஷயங்களை தேவைப்படுற நேரத்தில் நீங்கள் போய் பாருங்கள். அதில் இருக்கிற நல்ல விஷயத்தை நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக இந்த வருஷத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. நானும் வேஸ்ட் பண்ண மாட்டேன். நிறைய விஷயங்கள் வந்து நானும் என்னைய மாற்றிக்கணும்னு நினச்சிட்ருக்கேன். அதெல்லாம் கண்டிப்பாக நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். யாருக்காகவும் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. கண்டிப்பாக உங்களை நீங்கள் மட்டும்தான் மாற்றிக்க முடியும். நீங்கள் நினச்சதெல்லாம் இந்த வருஷம் நடக்கணும்னு சொல்லி நான் வந்து உங்களுக்கு விஷ் பண்ணுறேன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends, bye.